லோன் வாங்கி மாட்டு பண்ணை வைக்கலாமா அப்படின்ற மாதிரி நண்பர் ஒருத்தர் நம்மளுக்கு அலைபேசியில் தொடர்பு கொண்டார், சரிங்களா? அவருக்கு நான் என்ன கேள்வி கேட்டேன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர்கிட்ட, பிரதர் உங்களுக்கு வந்து மாட்டை வளர்த்துன முன் அனுபவம் இருக்கா அப்படின்ற மாதிரி முதல் கேள்வியை கேட்டேன். அதுக்கு வந்து அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, நண்பா இது மாதிரி நம்ம பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த சென மாடுங்களை வாங்கி சேல் பண்ணுற பழக்கம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஆனால் கறவை மாடுகளை வளர்த்து அதை வந்து கறவை கறந்து ஊற்றி வருமானம் ஈட்டிய அனுபவம் வந்து அவர்கிட்ட இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஓகேங்களா? 7 லட்ச ரூபா இருக்குது பிரதர். இப்போ வந்து நான் மாடு வாங்கலான்னு இருக்கேன். முதல் ஈத்து மாடு வாங்கலாமா இல்லை மூன்றாவது ஈத்து நான்காவது ஈத்து எந்த மாதிரி மாடு வாங்கினா நல்லாயிருக்கும், எங்கே வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி நம்மக்கிட்ட ரெஃபரன்ஸு கால் பண்ணியிருந்தார், சரிங்களா? நான் ஒன்றே ஒன்று சொன்னேன், முன் அனுபவம் இல்லாமல் அவர் பார்த்தீங்கன்னா 7 லட்ச ரூபா வச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 5 மாடு 6 மாடு அந்த ரேஞ்சில் வாங்கலான்னு வந்துட்டார். பிரதர் முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாடு வாங்கிக்கோங்க, அனுபவம் இல்லாமல் இறங்காதீங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், இப்போ மோஸ்ட்லி அதிகமாக ஒரு சிலர் செய்யக்கூடிய தவறுகளில் ஒன்று என்னவா இருக்குன்னா, நிறைய பேர் இன்ட்ரெஸ்டோட அதிகமாக லோனை வாங்கிட்டு பண்ண வைக்கலாம் அப்படின்ற மாதிரி இறங்கிடுவாங்க. சரி மாடு வாங்கிட்டுங்கன்னா மாடு பார்த்திங்கன்னா மாதம் மாதம் பால் கறக்கும், அதுக்கு மேலே நம்ம அதுலேருந்து வரக்கூடிய வருமானத்தை எடுத்து நம்மளோட மாட்டு பண்ணைக்கு வாங்கின லோனை அடைச்சிட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி கால்குலேஷனில் மாட்டு பண்ணையை ஸ்டார்ட் அப் பண்ணிவிடுவாங்க. ஃபஸ்ட்டு நல்லா தான் போயிட்டுருக்கும், சரிங்களா? பொதுவாகவே இப்போ ஒரு 6 மாடு போய் வாங்குறீங்கன்னா ஒரு மார்க்கெட்டில் 6 மாடும் ஒரே மாதிரியாக ஒரே ஈக்குவலாக கறவை இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாக கிடையாதுங்க. ஓகேங்களா? மாறுபடும், ஒரு ஒரு மாட்டுக்கும் மாறுபடும். ஒரு சில மாடுகள் பார்த்திங்கன்னா சொன்ன கறவை கரெக்டாக இருக்கும், ஒரு சில மாடுகள் சுத்தமாக அவங்க சொன்னதுக்கும் அது கறக்கிற கறவைக்கும் சம்மந்தமே இருக்காது. ஒரு சில மாடுகள் கறவை கறக்க விடும், ஒரு சில மாடுகள் கறவை கறக்க விடாது. அதெல்லாம் அனுபவம் இல்லாமல் வாங்கிட்டுங்கன்னா நம்மளுக்கு சிக்கல் தான். ஏன்னா இப்போ கரெக்டாக அவங்க சொல்கிற மாதிரி இந்த மாடா பாருங்கள், இந்த மாடோட விலை 1 லட்சம், இந்த மாட்டை வாங்கிட்டு போனீங்கன்னா கரெக்டாக 20 லிட்டர் கறக்கணும். கரெக்டாக கறந்துச்சுன்னா பிரச்சனையே இல்லை முன்ன பின்ன. ஆனால் சொன்ன கறவை கறக்கலைன்னா நம்ம வந்து ஏன்னா லோன் வாங்கி பண்ணுறோம், மாதம் மாதம் மாதத்தவணையில் லோனை வந்து கட்டிட்டு வர போகிறோம். அமௌண்ட்டு கையிலிருந்து போட்டு பண்ணிட்டா பிரச்சனை இல்லை. ஓப்பனாக சொல்கிறேன், நம்ம காசு போயிடுச்சுனாலும் ஒன்றும் மேனேஜ் பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் லோன் வாங்கி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் இஷ்யூ ஆகும். அதை தான் என்னன்றது அந்த பதிவில் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஓகேங்க. இப்போ மோஸ்ட்லி மாடுகளை வந்து நம்ம போயிட்டு டேரெக்டாக சந்தையில் இது மாதிரி மொத்தமாக வாங்கும்போது பார்த்திங்கன்னா 6 மாடு 6 விதத்தில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம கறவை கறந்து ஊற்றிய அனுபவம் இருக்கணும். என்னென்ன காரணத்துக்குன்னா, எந்தெந்த மாதிரி நேரத்தில் பால் குறையும். இப்போ ஒன்றும் இல்லை, மாட்டை மழையில் விட்டால் பால் குறைஞ்சிருது. என்ன காரணம்னா அதோட உடல் வெப்பநிலைக்காக பார்த்திங்கன்னா ஒரு பாலை வந்து குறிப்பிட்ட அளவு எடுத்துகிட்டு மழையில் நனைஞ்சிட்டாவே பால் குறைஞ்சிரும். நம்ம மழை வருதுன்னா அதுக்கு முன்னாடியே பிடிச்சி கொட்டைகளை கட்டினா மட்டும்தான் அந்த கறவை வந்து கரெக்டாக இருக்கும். இதெல்லாம் நேச்சுரலாகவே நம்ம ஏரியாவில் நடந்துட்டு தான் இருக்குது. ஒரு சில மாடுகள்லாம் மழை வந்துருச்சுன்னா 2 லிட்டர் பால் அந்த அளவில் கூட கறந்துடும். 2 லிட்டர் பால் 3 லிட்டர் பால் அது மாதிரி இருந்துட்டு தான் இருக்குது. இந்த பிரச்சனை நம்ம மாட்டுக்கு மட்டும்தான் இருக்குன்னா இல்லை ஓவராலாக எல்லா மாட்டுக்கும் இருக்கா அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சொல்லிட்டு போங்க, சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா அதாங்க வேறு வேறு மாடுகள் வாங்குறது. இப்போ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு கால்குலேஷனில் போயிடலாம். இது மாதிரி விஷயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கால்குலேஷனில் போனால் தான் கரெக்டாக இருக்குது. ஒரு 5 மாடு வாங்குறாப்புல அப்படின்னா வச்சுக்கோங்களேன். அந்த நண்பர் நம்மளுக்கு கால் பண்ணார் பார்த்தீங்களா, ஒரு 5 மாடு 80,000 போட்டு வாங்கிட்டாருன்னா 4 லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் ஆகிடுச்சு, சரிங்களா? அந்த 5 மாடும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடு பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 9 லிட்ரு, மாலையில் ஒரு 7 லிட்ரு அந்த மாதிரி கறக்குதுன்னா 16 லிட்டர் பால் வந்து ஒரு நாளைக்கு டோட்டலாக அந்த மாடோட ப்ரொடக்ஷன் செய்ய முடியுது. 5 மாடும் கரெக்டாக கறக்குது 80 லிட்ரு. அப்படி கறக்கும் போது பார்த்தீங்கன்னா 2400 ரூபா ஒரு நாளைக்கு வரக்கூடிய வருமானமாக இருக்குது. பாதிக்கு பாதி என்ற விகிதத்தில் எடுத்துக்கிறாங்கன்னா 1200 ரூபா பார்த்தீங்கன்னா அந்த மாட்டின் மூலமாக ஒரு நாளைக்கு கிடைக்கக்கூடிய லாபமாக இருக்குது, சரிங்களா? இப்போ இந்த 1200 ரூபா எதுக்கு சொல்லியிருக்கேன்னா வச்சுக்கோங்களேன், இந்த 1200 ரூபா 6 மாதம் நிரந்தரமாக இருக்கும், ஓகேங்களா? ஆனால் எல்லா மாட்டுக்கும் இருக்குமான்னு கேட்டால் கிடையாது. ஒரு சில காரணங்கள் இருக்குது, சரிங்களா? ஒரு சில மாட்டுக்கு ஹெச்எஃப்க்கும் பொருந்தும், முக்கியமாக ஹெச்எஃப் தான் சொல்கிறேன். ஒரு சில ஹெச்எஃப் மாடுகள் என்ன ஆகும்னா, நம்ம 3 மாதத்துக்கு அப்புறம் மாட்டுக்கு சென ஊசி போடலாம் அப்படின்றதுக்காக சென ஊசி போடுவோம். போட்ட உடனே பால் குறைஞ்சிடும் சடன்லி, என்ன தீவனம் கொடுத்தாலும் ஏறாது. இது மாதிரி பிரச்சனை நம்ம பண்ணையில் நம்ம மாட்டுக்கு இருக்குது, சரிங்களா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒரு சில மாடுகள் பார்த்தீங்கன்னா நேச்சுரலாகவே ஒரு 3 மாதம் கறக்கும், அதுக்கு மேலே பால் ஆட்டோமேட்டிக்காக இறங்கிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா வாங்குற கறவை கறக்கலை. இது மாதிரி மூணு மூணு காரணத்தால் பார்த்தீங்கன்னா அந்த மாடு வந்து என்ன ஆகுதுன்னா கறவை சரியாக இருக்காது. அது மாதிரி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா நம்ம வாங்கிய மாத தவணையில் வந்து கட்டுறதுக்கு சிக்கல் ஏற்படும், சரிங்களா? இதே விஷயம் தான் நான் ஸ்டார்டிங்லேயும் சொல்லியிருப்பேன். இது என்னென்னா கொஞ்சம் கால்குலேஷனோடு வந்திருக்கு, சரிங்களா? நீங்கள் பர்சனல் லோன் எதுவாக இருந்தாலும் சொந்த இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அனுபவம் இல்லாமல் கூட ஓரளவு மேனேஜ் பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் நம்ம சுத்தமாக அனுபவமே கிடையாது, ஓரளவு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நம்ம ஒரு தாட் ப்ராசஸ் இப்போ எப்படின்னா ஒரு 4-5 வீடியோ பார்க்குறோம், ஒன்றும் இல்லை நம்ம வீடியோவை பார்க்குறாங்க ரெகுலராக பார்த்துட்டு சடனாக இதுக்கு முன்னாடி மாடே வளர்த்தாமல் போயிட்டு நான் திடீர்னு ஒரு 5 மாடு வாங்கிட்டு வரேன். நான் எந்த பதிவிலுமே சொல்லியிருப்பேன், டோட்டலாக ஒரு 5 மாடு அப்படின்ற விகிதத்தில் வாங்கிட்டு வந்து வளர்த்தாதீங்க. 2 மாடு 1 மாடு வாங்கிட்டு வந்து அது உங்களுக்கு சூட்டபுளாக தான் எல்லா காலகட்டத்திலையும் உங்களால் வளர்த்த முடியுதா அப்படின்றத பார்த்துட்டு அடுத்து டெவலப் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தான் எல்லா பதிவிலுமே சொல்லியிருப்பேன், சரிங்களா? அதனால் சின்னதாக ஆரம்பித்து அடுத்து பெருசாக எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா எந்தெந்த காலத்தில் எந்த நோய் வருது, இப்போ மடி வீக்கம், மடி நோய் இதெல்லாம் எப்படி மேனேஜ் பண்ணுறது, அப்புறம் இந்த தடுப்பூசிகள் அதெல்லாம் சரியாக போடலாம், மாட்டுக்கு எந்த மாதிரி இஷ்யூஸ் ஆகுது, இது எல்லாத்தையும் தெளிவாக பார்த்துட்டு வந்தால் மட்டும்தான் அதுக்கு ஆகக்கூடிய மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ், மருத்துவ செலவுகளை வந்து நம்மளோட கட்டுப்பாட்டில் வச்சுக்க முடியும், சரிங்களா? ஓகேங்க, அந்த பதிவை வந்து இதோட நிறைவு செஞ்சுக்கிறேன். முக்கியமாக எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் பண்ணாதீங்க அதிக அளவில், ஓகேங்களா? ஓகேங்க, அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அன்பார்ந்த உழவன். மறக்காம அந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. நன்றி, வணக்கம்.